மலேசிய சீனா இளைஞர்களிடையே டிவெட் எனப்படும் தொழில்நுட்பம் மற்றும் தொழில் பயிற்சி ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் புதிய முயற்சியாக பெலியா மாஹிர் ஏற்பாட்டில் இந்திய உருமாற்று பிரிவான மித்ராவின் ஆதரவோடு MCYTT எனப்படும் Malaysia China Youth TVET Training திட்டம் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. டிவெட்டில் இரு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் துணை பிரதமர் Datuk Seri Doctor Ahmad Zahid Hamidi தலைமையில் சீனாவில் நடைபெற்ற இப்பயிற்சி திட்டத்தில் மலேசியாவில் உள்ள பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த 19 இந்திய மாணவர்கள் கலந்து கொண்டனர். MCYTT திட்டத்தின் மூலம் மலேசியாவில் உள்ள கல்லூரி அல்லது பல்கலைக்கழக மாணவர்களை சீனாவிற்கு அழைத்துச் சென்று அங்குள்ள அதிநவீன தொழில்நுட்பங்கள், கலாச்சாரம் மற்றும் மொழி ஆகியவற்றை அறிந்து கொள்ள வாய்ப்பளிப்பதாக பெலியா மாஹிரின் அதிகாரி தினேஷ் தர்மலிங்கம் கூறினார். அதன் அடிப்படையில் மித்ராவின் ஆதரவோடு 19 இந்திய மாணவர்கள் சீனாவிற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக அவர் கூறினார்.
சைனாவில் வந்து நம்மளோட அந்த தொழில்நுட்பங்கள் ஒரு 20-30 வருஷம் வந்து ஒரு முன்னாடியே இருக்கின்றது. ஸோ அப்போ அந்த தொழில்நுட்பங்கள், அங்கே உள்ள கலாச்சாரங்கள், ஸோ அங்கே உள்ள சில வளர்ந்த நவீனங்கள்லாம் வந்து நம்மளோட இந்திய மாணவர்கள் கற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் வந்து இங்கேருந்து பிலியா மாஹிர் வந்து இந்திய ஸ்டூடெண்ட்ஸில் வந்து அங்கே வந்து தேர்ந்தெடுத்து அனுப்பப்படுறாங்க.
சீனாவில் உள்ள ஜிஜியாங் டிராபிக் டெக்னீஷியன் கல்லூரிக்கு சுமார் 12 நாள்கள் மேற்கொண்ட இப்பயணத்தில் இயந்திர மின்னணுவியல், மெக்காட்ரானிக், ரோபோட்டிக் உட்பட இன்னும் பல துறைகள் குறித்து மாணவர்களுக்கு கற்பிக்கப்பட்டதாக அவர் கூறினார்.
இந்த ட்ரோன், UAV ட்ரோனோட எப்படி வந்து அசெம்பிள் பண்ணுறது, ஸோ அதுக்கப்புறம் அதை எப்படி ரிப்பேர் பண்ணுறது, ஸோ அதை எப்படி வந்து ட்ரோன் பைலட் ஆகுது, ஸோ அதை எப்படி ஓட்டுறது, எப்படி வந்து அதை ஹேண்டில் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மெயினாக எங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆட்டோமேஷன் மிஷின்ஸ் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறது, அந்த ரோபோட்டிக் மிஷின்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு சில நாட்கள் கிளாஸ் நடந்துச்சு. ஸோ பிறகு பார்த்தோன்னா வந்து நம்ம அங்கே உள்ள அந்த லீப் மோட்டோர் அப்படின்ற ஒரு கார் கம்பெனி, ஸோ அந்த கார் கம்பெனிக்கு கொண்டுட்டு போயிருந்தாங்க. ஸோ அந்த கார் கம்பெனி எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, ஸோ இது எல்லா விஷயங்களும் வந்து எங்களுக்கு கொண்டுட்டு போய் காட்டியிருந்தாங்க.
இதை தவிர்த்து சீனாவில் உள்ள கல்லூரியில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியில் மலேசிய மாணவர்கள் தங்களின் படைப்புகளை வழங்கியது பயணத்தின் முத்தாய்ப்பு அங்கமாக அமைந்ததாக தினேஷ் Bernama செய்திகளிடம் தெரிவித்தார். 2023ஆம் ஆண்டு தொடங்கிய இத்திட்டத்தில் ஆண்டுக்கு சுமார் 500 இந்திய மாணவர்கள் பங்கேற்க வாய்ப்பு வழங்கும் நிலையில் வரும் காலங்களில் அதன் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான சில முயற்சிகளையும் தமது தரப்பு மேற்கொண்டு வருவதாக அவர் விவரித்தார்.